بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய வசனங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்களுடைய சிந்தனையை தூண்டும்படியான வசனங்கள், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் மனிதனை சிந்திக்க சொல்லக்கூடிய வசனங்கள், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? வானம் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? இப்படியெல்லாம் சிந்தனையை தூண்டக்கூடிய நிறைய வசனங்கள், சிந்திக்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் பேசுவான். அப்படி எந்த விஷயங்களை பற்றியெல்லாம் அந்த சிந்திக்க வேண்டாமா என்ற அந்த வசனத்திற்கு பிறகு சொல்கிறானோ அது அனைத்தும் மிக முக்கியமான விஷயங்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரு வசனம், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று மலைகளை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். ஒரு இடத்திலே சொல்லுவான், அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா வல் ஜிபால அவுதாதா. மலைகளை குறித்து அல்லாஹ் நிறைய இடங்களில் பேசுகிறான். பூமி படைக்கப்பட்ட நேரத்திலே பூமியாகிறது அசைந்தது. அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா வல் ஜிபால அவுதாதா, முளை குச்சிகளாக அது பூமி அசையாமல் அந்த அசைவை நிறுத்துவதற்காக வேண்டி நாம் மலைகளை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறான் திருக்குர்ஆன் ஷரீஃபில். மலைகள் இருக்கிறதே நிறைய மனித சமுதாயத்தினுடைய வாழ்விற்கான நிறைய பயன்பாடுகள் மலையிலே அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்தினுடைய தண்ணீர் தேவையை 70-80% அந்த தண்ணீருடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியது மலைகளின் மூலமாகத்தான் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மலைகளின் மூலமாகத்தான் நமக்கு நீர் கிடைக்கிறது. 70-80% மலைகளில் இருந்துதான் நீர் ஊற்றுக்களாக இருக்கட்டும், ஆறுகளில் வாய்க்கால்களில் தண்ணி ஓடுவதாக இருக்கட்டும், மலைகளில் இருந்துதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தண்ணீருடைய தேவையை அதிகமான பங்கு மலைகளில் இருந்துதான் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருகிறான். மலைகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் கற்பனை கூட செய்ய முடியாத அளவிற்கு மனித சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த செடிகளை, மருந்துகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மலைகளிலே தான் ஆக்கி வைத்திருக்கிறான். நிறைய நோய்களுக்கான மருந்துகளை, அரிய வகை தாவரங்களை, மனித சமுதாயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான அந்த அரிய வகை மருந்துகளை அல்லாஹ் தஆலா மலைகளில் தான் ஆக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, மலைகளில் நாம் பார்த்திருக்கவே மாட்டோம். அப்படி மலைகளில் வன விலங்குகள், நாம் ஆச்சரியப்படக்கூடிய பூச்சிகள், இதுவெல்லாம் மலைகளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, மலைகளில் கனிம வகைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலைகளில் ஆக்கி வைத்திருக்கிறான். நிறைய கனிம வளங்கள், நாம் ஆச்சரியப்படக்கூடிய கனிம வளங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலைகளில் ஆக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, மலைகளை விவசாய பூமியாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். மலைகளில் இருந்துதான் இந்த காப்பி, டீ போன்ற அந்த மலையினுடைய அந்த சரிவுகளில் தான் பயிரிடப்படுகிறது. அது மலைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விவசாய பூமியாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, மலைகள் நம்முடைய கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட மர்மங்கள் எல்லாம் மலைகளில் தான் இருக்கிறது. நிறைய நபிமார்களோடு சம்பந்தப்பட்டவை மலைகள். நபிமார்களுடைய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு சம்பாஷணை செய்த மலை துர்சினா மலை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் ஒதுங்கிய மலை ஜூது என்று சொல்லக்கூடிய மலை. அது மாத்திரமல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இனிமையான குரலிலே ஜபூர் வேதத்தை ஓதுகிற பொழுது அந்த மலைகளும் சேர்ந்து அவர்களோடு தஸ்பீஹ் செய்யுமா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு. அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நீ மரணித்தவர்களை உயிர்ப்பிக்குகிறாய் என்று அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்ட நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மலையை சம்பந்தப்படுத்தி சொன்னான், நீங்கள் ஒரு பறவையை பிடித்து அறுத்து 4 பங்குகளாக ஆக்கி 4 மலையிலே நீங்கள் வையுங்கள், அவற்றை வைத்துவிட்டு நீங்கள் அழையுங்கள், அவை உயிரோடு வரும் என்பதாக மழையை சம்பந்தப்படுத்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹது மலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஹது மலை அது நம்மை நேசிக்கிறது, அதை நான் நேசிக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். உஹது மலை நன்மையான காரியங்களுக்கு அதனுடைய சவாபுகளை, கூலிகளை சம்பந்தப்படுத்தி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது மலையைத்தான் சம்பந்தப்படுத்தி சொன்னார்கள். எப்படி தெரியுமா? இந்த விஷயத்தை, இந்த நன்மையை, இந்த அமலை நீங்கள் செய்தால் உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கும். உஹது மலையை நிறைய சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஹது மலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரியப்பட்டார்கள், அது நம்மை பிரியப்பட்டது, இந்த உம்மத்தை பிரியப்பட்டது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமை நாளையிலே சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு வாசலிலேயும் உஹது மலையில் இருந்து ஒரு கல்லை அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பான்.
உஹது மலையினுடைய ஒரு கல்லை சொர்க்கத்தினுடைய ஒவ்வொரு வாசலிலேயும் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருப்பான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே மலைகள் இருக்கிறதே, அல்லாஹுவை மலைகள் ரொம்ப பெரிய மலைகள்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, ஆச்சரியமான மலைகள், இதுவெல்லாம் எப்படி இந்த இடத்துல என்பதாக நாம் சிந்திக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனில் ஆயத்து இருக்கிறது, மலைகள் அது உருண்டோடுகிறதே அது அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது என்பதாக சொன்னார். குர்ஆனுடைய ஆயத்து இருக்கிறது. மலைகள் பெரிய பெரிய பாறாங்கல்கள், பெரிய பெரிய பாறைகள் உருண்டோடுவது சாதாரணமாக நாம் நினைக்கிறோம் உருண்டோடுகிறது என்று, இல்லை, அவைகள் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. குர்ஆனுடைய ஆயத்து இருக்கிறது. எனவே மலைகள் இருக்கிறதே அல்லாஹ்வோடு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய நபிமார்களோடு சம்பந்தப்பட்ட நபிமார்கள் அந்த குர்ஆனை அதனுடைய வேதத்தை ஓதுகிற பொழுது அதுவும் உடன் அந்த மலைகளும் சேர்ந்து ஓதிய இத்தனை அம்சங்களை அல்லாஹு தாலா மலைக்குள்ளே ஆக்கி வைத்திருக்கிறான். பூமி அசையாது இருப்பதற்காக வேண்டி மலையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வினுடைய படைப்பினங்கள் அவன் படைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவன். இன்னைக்கு என்ன தெரியுமா, எறும்பு இருக்கு பாருங்க, எறும்புக்கு 32 பல்லு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியில். எவ்வளவுக்கு? எறும்புக்கு 32 பல்லு இருக்குதான். எறும்புக்கு 2 கிட்னிகள் இருக்கிறதா இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். படைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய ஆற்றல், படைப்பாளனுடைய ஆற்றல், அல்லாஹ்வினுடைய ஆற்றல்களை, வலிமைகளை, படைக்கக்கூடிய ஆற்றல்களை விளங்கி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து நடக்கக்கூடிய நல்ல நசீபை நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக.